Karaikudi லயன்ஸ் சங்கம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை சிறப்பு முகாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி முத்துப்பட்டினம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காரைக்குடி லயன்ஸ் சங்கம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் காரைக்குடி லயன்ஸ் சங்க தலைவர் அருணாச்சலம் தலைமை தாங்கினார். இவ்விழாவினை மாவட்ட முதல் துணை ஆளுநர் செல்வம் துவக்கி வைத்தார். காரைக்குடி மாநகராட்சி துணை மேயர் குணசேகரன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் காரைக்குடி மாநகராட்சி 22வது வார்டு உறுப்பினர் ராம்குமார் மற்றும் 12வது வார்டு உறுப்பினர் ராதா பாண்டியராஜன் ஆகியோர் இம்முகாமை ஒருங்கிணைத்தனர். மேலும் சிவகங்கை மாவட்ட பொருளாளர் மருதப்பன், கண் சிகிச்சை முகாம் மாவட்ட தலைவர் வசந்த பிரியா மருதப்பன், மண்டல தலைவர் சித்தார்த்தன், வட்டார தலைவர் அசோகன், காரைக்குடி லயன்ஸ் சங்க ட்ரஸ்ட் தலைவர் வெங்கடாச்சலம், டிஸ்ட்ரிக்ட் PRO Senthilnathan, Karaikudi மாநகராட்சி 9வது வார்டு உறுப்பினர் கலா காசிநாதன், காரைக்குடி மாநகராட்சி 7வது வார்டு உறுப்பினர் குருபாலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் கண்புரை உள்ள நோயாளிகள், சர்க்கரை நோய் உள்ளவர்கள், கண்ணீர் அழுத்த நோய் உள்ளவர்கள், குழந்தைகளின் மாறுகண் மற்றும் கிட்டப்பார்வை, தூரப்பார்வை போன்றவற்றிற்கும் பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்படுகிறது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை லயன்ஸ் சங்க தலைவர் அருணாச்சலம், செயலர் நாகராஜன், பொருளாளர் திருமலை ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் ஏராளமான குழந்தைகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர்.